நம்ம ஒவ்வொரு நாளும் இறைவனை வேண்டி வணங்குறது எதுக்கு? நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுத்துறதுக்கு. மந்திரங்களே சொல்லிருக்கு, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். செல்வங்கள் ஏற்படுத்துறதுக்கு உண்டான தேவி யாரு? மகாலட்சுமி. மகாலட்சுமி இன்னைக்கு ஏராளமாக எல்லாரும் சம்பாதிக்கிறா. ஆனால் ஒரு சிலர்னால தான் சேமிக்க முடியாது. மகாலட்சுமி வீட்டில் தங்கிறதுக்கு பிரதானமாக மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய சில பொருட்கள் அப்படின்னு இருக்கு. அதைத்தான் இன்னைக்கு பக்தி மகத்துவத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நமக்குன்னு சில பிடித்த பொருட்கள் இருக்கும், அது யாருக்கும் நம்ம கொடுக்க மாட்டோம். இப்படிப்பட்ட பழக்கங்கள் நிறைய பேருக்கு இன்னைக்கு உண்டு இல்லையா? அதே போன்று மகாலட்சுமிக்குன்னு சில விஷயம் பிடித்தமான இடமா, எந்தெந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள்? பசுமாடு இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பாள். பசுமாடின் வாழ்புறத்தில் மகாலட்சுமி வீற்றிருப்பாள். பசுமாடு நடந்து போன இடத்தில் அந்த தூசியில் மகாலட்சுமி இருப்பாளாம். கரும்பு இருக்கு பார்த்தீங்களா, காமாட்சி அம்பாள் கையில் வச்சிருக்க கரும்பு, இந்த கரும்புல மகாலட்சுமி இருக்காளாம். சர்க்கரை மகாலட்சுமி, உப்பு மகாலட்சுமி, அரிசி மகாலட்சுமி, மஞ்சள் மகாலட்சுமி, குங்குமம் மகாலட்சுமி, வளையல் மகாலட்சுமி, மஞ்ச கிழங்கு மகாலட்சுமி, வெத்தலை பாக்கு மகாலட்சுமி, காசு மகாலட்சுமி, ஆபரணம் மகாலட்சுமி. அதே சமயத்தில் நம்ம போட்டுக்கக்கூடிய ஆபரணம் மட்டும் இல்லாத வீட்டில் சேமித்து வச்சிருக்க இந்த அர்ச்சனைக்காக வச்சிருக்கிற காசு அதுவும் மகாலட்சுமி. சொம்பு அதாவது கலசம் மகாலட்சுமி, சந்தனம் மகாலட்சுமி. இப்படி ஏகோபரூபமாக ஏன் ஜலம் தண்ணீர் மகாலட்சுமி. அதனால தான் அந்த காலத்தில் தண்ணி வீணடிக்கப்படாதுன்னு சொல்லுவாள். மகாலட்சுமி இத்தனை ரூபமாக இருப்பாள். இதெல்லாம் இயற்கையாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயம். இதெல்லாம் ரொம்ப அழகாக பேணி காத்துக்கணும். அடுத்து கண்ணாடியில் மகாலட்சுமி இருப்பாள். வீட்டினுடைய வாசப்படி இருக்கு பாருங்க, அதில் மகாலட்சுமி இருப்பாள். சுவாமி மடம் வாசப்படி இருக்கு பாருங்க, அதில் மகாலட்சுமி இருப்பாள். நீங்கள் நிறையா வீட்டினுடைய இதில் பார்த்துட்டா கதவுல பார்த்துட்டா மகாலட்சுமியோட படம் வச்சுருப்பா, பார்த்துருக்கலா?
திண்ண வீட்டு வாசப்படிக்கு மேலே இருக்கு பாருங்க மகாலட்சுமி. உள்ள மேலே பார்த்துட்டுலாம் மகாலட்சுமி. வீட்டுக்குள்ளே வந்து எதிர்த்தாப்புல மகாலட்சுமி வீட்டிருப்பாள். வீட்டினுடைய மத்திய பாகத்தில் மகாலட்சுமி, சமலையரில் அன்னபூர்ணேஸ்வரியாக மகாலட்சுமி வீட்டு இருப்பாளாம். இப்படி ஏகோபதேசமாக பல ரூபங்கள் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய அம்பாள் கண்ணாடியிலையும் உட்கார்ந்துட்டு இருப்பாள். இதுக்கு அப்பாற்பட்டு பார்த்துட்டு இருந்தோம் பெண்கள் மகாலட்சுமி ரூபமாக, திருமாங்கல்யம் மகாலட்சுமி ரூபமாக இருப்பாள். நல்ல சொற்கள் அதில் போய் உட்கார்ந்து பாலாம். அந்த சொற்கள் சொல்றது சரஸ்வதியாக இருந்தாலும் அந்த சொல் வெளியில வந்தோடனே மகாலட்சுமியோட நல்ல சொல்லாக இருந்ததுன்னா மகாலட்சுமி பிடித்தமாக இருந்தால் அந்த நல்ல சொற்கள். பயன்படுத்தக்கூடிய புஷ்பங்கள்ல மல்லி புஷ்பம், வாசனை திரவியம், அதே சமயத்தில் துளசி மகாலட்சுமி வீட்டில் இருக்கக்கூடியவர். வீட்டில் சங்கு வச்சுக்கிட்டா அது மகாலட்சுமியுடைய அனுகிரகம். பெருமாள் எந்த இடத்துலலாம் வாசம் செய்கிறாரோ அவருக்கு பிடித்தமான விஷயங்கள்லாம் மகாலட்சுமிக்கு பிடித்தமான விஷயம். சக்கரம் வீட்டில் எந்திரம் வைக்கிறோமே அதுவும் மகாலட்சுமியோட சுரூபம். தீபம் குத்து விளக்கு இருக்கு பாருங்க, அதுவும் மகாலட்சுமி. அகல் தீபம், மண் தீபம், அதுலேயும் மகாலட்சுமி இருப்பாள். காமாட்சி தீபம், அதுலேயும் மகாலட்சுமி இருப்பாள். குழந்தைகள், பெண் குழந்தையாட்டும் சரி ஆண் குழந்தையாட்டும் சரி, குழந்தைகளோட உள்ளத்துல மகாலட்சுமி விட்டிருப்பாளாம். வெங்கடாஜலபதி சுவாமி படம் மகாலட்சுமி இருப்பாள். ஏன் நம்ம வீட்டில் கட்டியிருக்கோம் இல்லையா ஊஞ்சல், அந்த ஊஞ்சல்லையும் மகாலட்சுமி வீட்டிருப்பாள். வீட்டுக்கு முன்னாடி கட்டக்கூடிய மாவளை இருக்கு பாருங்க, அதுலேயும் மகாலட்சுமி இருப்பாள். வீட்டுக்கு முன்னாடி கட்டக்கூடிய மாவளை. இதை தவிர என்ன சார், மாவளை மரத்தில் இருப்பா, வாழை மரத்தில் இருப்பா, அதே சமயம் நெல்லி மரம், நெல்லிக்காயில் இருப்பா, நெல்லி மரத்தில் இருப்பா. இது போன்று சர்வ ஸ்வயம்பு ரூபியாக எல்லா இடங்கள்லையும் மகாலட்சுமி இருக்கிறத. ஏன் அரச மரம், அரச மரத்துலேயும் மகாலட்சுமி இருப்பாள். இப்படி எல்லா ஸ்வரூபியாக மகாலட்சுமி நம்ம சுத்தி இருக்கா. அப்போ அவளை பிரத்யக்ஷமாக வழிபட அத்தனை பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்கு. நான் சொன்ன பொருட்களை ரொம்ப மதிப்போட வீட்டில் வச்சு வழிபட்டோன்னா நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுவா, அனுகூல்யம் பண்ணுவாங்கிற அற்புதமான செய்தியை மகாலட்சுமி எந்தெந்த இடத்தில் வாசம் செய்கிறாள், இது அத்தனை பொருட்களும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பொருட்களை நம்ம எப்படி பார்க்கணும், இது போன்ற அற்புதமான விஷயம் பக்தி மகத்துவத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் பக்தி மகத்துவத்தை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் ஜோதிஷாச்சாரிய மகேஷ். வேல் வேல் முருகன், வேல் முருகனுக்கு அரகரோகரா. நன்றி.